அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், 4 கால பூஜையில் கலந்து கொண்டால் எந்த விதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க, நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனுக்கு உகந்த நாளான மகா சிவராத்திரி நாள் பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்பட்டு வருகிறது. இரவு முழுவதும் கண் விழித்திருந்தால் நன்மை உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை மாசி மாதத்தில் தேய்பிறை என்று வரும் மகா சிவராத்திரி சிவபெருமானுக்கு முக்கிய விரத நாளாகவும் கூறப்படுகிறது. அதே போல சிவராத்திரி நாளில் சிவனுக்கு 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. முதல் கால பூஜை இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இரண்டாம் கால பூஜை இரவு 10:30 மணிக்கு தொடங்குகிறது. மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12 மணிக்கு தொடங்குகிறது. நான்காம் கால பூஜை அதிகாலை 4:30 மணிக்கு தொடங்குகிறது. இந்த 4 கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானை மனமுருகி வேண்டிக் கொண்டால் அவரின் அருளை பெற்று உங்களுடைய பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவன் ஆலயத்தில் நடைபெறும் 4 கால பூஜையிலும் பங்கு கொள்ளலாம். அது முடியாதவர்கள் உங்கள் வீடுகளில் விளக்கேற்றி வைத்து ஒவ்வொரு கால பூஜையும் தொடங்கி சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தும் சிவபெருமானை வழிபடலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் அனைத்து பாவங்களும் விலகும். அதே போல 100 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பிறவியில் எடுத்த பலனும் மறுபிறவியில் சிவலோக வாசமும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. சிவபூஜை எல்லா பூஜைகளும் உயர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சிவனை வழிபடுபவர்கள் அனைத்து செல்வங்களையும் அடைகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. சிவ என்ற சொல்லே மங்களத்தை குறிப்பதாகும். மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தி நாள் மகா சிவராத்திரி நாளாக கொண்டாடப்படுகிறது. மற்ற சிவராத்திரிகளில் பெறும் எல்லா நன்மைகளையும் இது ஒரே சேர வழங்குவதில் இது மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. எனவே மற்ற சிவராத்திரிகளில் விரதம் இருக்க முடியாதவங்க கூட மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்தால் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் சிவராத்திரி அன்னைக்கு விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க அதிகாலையிலே எழுந்து நீராடி வீட்டில் உள்ள சிவபெருமான் படத்தையோ அல்லது சிவலிங்கத்தையோ அலங்காரம் செய்து பின் அதற்கு பிறகு சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அதைத் தொடர்ந்து வீட்டிலேயே பூஜை செய்யலாம்.
அப்படி வீட்டிலேயே பூஜை செய்ய முடியாதவங்க கோயிலுக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளிலும் அபிஷேகத்திலும் கலந்து கொண்டால், அதே போல் சிவன் ஆலயங்களில் நடைபெறும் 4 கால பூஜைகள் மற்றும் அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தயிர், நெய், தேன் மற்றும் பூஜை பொருட்களை கொடுக்கலாம். அது ரொம்பவே நல்லது. அன்று முழுவதும் விரதம் இருந்து பகலில் உறங்கக்கூடாது. போல வீட்டில் பூஜை செய்ய தொடங்குபவர்கள் மாலையில் குளித்து முடித்த பிறகு ஆடை அணிந்து, நெற்றியில் திருநீறு அணிந்து, கையில் உத்ராட்ச மாலையுடன் சிவ பூஜையை தொடங்குவது ரொம்பவே நல்லது. பஞ்சராஷ்டிர மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்து பூஜை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 4 ஜாமங்களிலும் சிவலிங்கத்திற்கு பால், தயிர், தேன், நெய், சர்க்கரை ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லது. முதல் ஜாமத்தில் சுத்த அன்னம், காய்கறி ஆகியவற்றையும் வில்வ பழத்தையும் நைவேத்தியமாக செய்யலாம். இரண்டாம் கால ஜாம பூஜையில் லட்டு, பலாப்பழத்தையும், மூன்றாம் ஜாமத்தில் நெய் கலந்த பலகாரங்கள், பாயாசம், மாதுளை பழத்தையும் நெய்வேத்தியமாக படைத்து சிவபெருமானை வழிபடலாம். அதே போல் நான்காம் ஜாமத்தில் கோதுமையில் செய்யப்பட்ட பலகாரம் மற்றும் பழங்களை நெய்வேத்தியமாக படைத்தும் சிவபெருமானை வழிபடலாம். ஒவ்வொரு ஜாமத்திலும் பூஜை செய்து முடித்தவுடன் தன்னால் முடிந்த அளவு தானங்களை செய்வது ரொம்பவே நல்லது. இரவு முழுவதும் கண் விழித்து 4 காலமும் பூஜை செய்ய முடியாதவர்கள் குறைந்தபட்சம் லிங்கோத்பவ காலத்தில் மட்டுமாவது கண் விழித்து பூஜை செய்ய வேண்டும். இப்படி இரவு முழுவதும் பூஜைகள் செய்து முடித்த பிறகு மறுநாள் காலையில் எழுந்து நீராடிய பிறகு சிவன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதற்கு பிறகு சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். விரதத்தை நிறைவு செய்தவுடனேயே தூங்க செல்லக்கூடாது. காலை பூஜையையும் உச்சிக்கால பூஜையையும் முடிக்க வேண்டும். அன்று சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ பகல் பொழுதை கழிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் தங்களால் இயன்ற அளவு உடைகள் மற்றும் உணவினை தானமாக அளித்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதே போல் சிவராத்திரி நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க ஒவ்வொரு ஜாம பூஜை முடிந்த பிறகும் தண்ணீர், பால், பழங்களை சாப்பிட்டு விரதத்தை தொடரலாம். மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதால் மகா சிவராத்திரியின் விரதம் இருந்து கண் விழித்த பலனும் சிவபெருமானின் அருளும் நினைத்த காரியங்களில் வெற்றியும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் மகா சிவராத்திரி நாளாக சொல்லப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தி தினத்தில் மகா சிவராத்திரி நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளாகவும் மகா சிவராத்திரி நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடத்தப்படுகின்றன. அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடத்தப்படுகின்றன.
மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபட 30 முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த சமயத்தில் நாளும் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் நமக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் கிடைக்கும் என்பதால் தான் மகா சிவராத்திரி என்று கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இது சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களின் முதன்மையாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரி நாளாகும். அன்றைய நாள் சிவனுக்குரிய ராத்திரி என்பதால் இதனை சிவராத்திரி என்றும், மகா மாதத்தில் வரும் சிவராத்திரி என்பதால் இதனை மகா சிவராத்திரி என்றும். இந்த மகா சிவராத்திரி நாளானது குளிர்காலம் நிறைவாகவும் கோடை காலத்தின் துவக்கமாகவும் இந்த விரத நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள், தடை ஆகியவற்றை நீக்க வேண்டும் என்பதற்காக இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை நினைத்து தியானம் வழிபடுவதற்கு ஏற்ற ராத்திரியாகவும் மகா சிவராத்திரி நாள் சொல்லப்படுகிறது. சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட அனைத்து புராணங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. மகா சிவராத்திரி அன்று இரவில் தான் சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் புரிந்ததாகவும் உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மை வெளிப்படுத்துவதாகவும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் பிரபஞ்ச ஆற்றல்களையும் சிவனின் அருளையும் பெற முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி என்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய முடியாதவங்க முடிந்தவரை சிவ நாமங்களை உச்சரிப்பது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்வார்கள். அதே போல திருமணமான ஆண்கள் தன்னுடைய மனைவியின் நலனுக்காக மகா சிவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்வாங்க. மட்டும் இல்லாமல் திருமணமாகாத பெண்கள் மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபட்டால் மனதிற்கு விருப்பமானவர்கள் கணவனாக அமைவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மற்றவர்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வில்வ இலை படைத்தும் பழங்கள் மற்றும் மலர் படைத்தும் வழிபடுவதால் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. மனதார சிவனை வழிபடுபவர்களுக்கு மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கும் உதவி செய்பவர்களுக்கும் சிவனின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று மாலை சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் சூரியன் உதயமாகும் வரை சிவபெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்டால் அனைத்து பாக்கியமும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி நாளன்னைக்கு தேவாரம், சிவபுராணம் மற்றும் திருமுறைகளை படிப்பது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. அதே போல மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கான அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் ஆனந்த நிலை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. மகா சிவராத்திரி நாளில்தான் சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்தார் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் தியாகராஜராக சிவபெருமானாக வீற்றிருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் செய்த அனைத்து பாவங்களுக்கும் நிவர்த்தி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவசிவ என்ற நாமத்தை உச்சரிப்பதால் பல நன்மைகள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் என்று பொருளாகும் என்றும் கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்னைக்கு கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலிருந்தே விளக்கு போட்டு சிவபெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்டால் அனைத்து பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறப்படுது. இந்த மகா சிவராத்திரி திருநாளில் முருகப்பெருமான், இந்திரன், சந்திரன், அக்னி பகவான், குபேரன், யமன், சூரியன், மன்மதன் உள்ளிட்டோர்கள் விரதம் இருந்து வழிபட்ட பலன்களை பெற்றார்கள் என சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் பூஜை செய்து வழிபட்டால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.